தேர்தல் நாம் சந்திக்கிருக்கிறோம் இந்த மக்களவை தேர்வு என்பது ஒரு முக்கியமான தேர்வலாக இருக்குது இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களும் சரி குடிமை சமூக அமைப்புகளும் சரி அரசியல் கட்சிகளும் சரி இந்த நேரத்தில் ஒரு புதிய இந்தியாவை காண்பதற்காக பல்வேறுபட்ட பணிகளை செய்து கொண்டிருப்ப நேரத்தில் வந்து தமிழகத்தில் நாட்டை காப்போம் என்ற கூடிய அமைப்பின் சார்பாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் குறிப்பாக இது வந்து ஒரு அச்சம் கிழந்த ஒரு ஜனநாயக நாடு என்பது இந்தியாவில் உருவாக்க உருவாகி இருக்குது இது ஒரு ஜனநாயக நாடு என்று பெருமைப்பட்டு சமூக நீதியும் சமத்துவமும் சுதந்திரமும் மனித வாழ்வும் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு நாடாக நினைத்த ஒரு நாட்டில் ஒரு அச்சம் கலந்த ஒரு ஜனநாயகம் இருக்கிறது இந்த அச்ச கலந்த ஜனநாயகம் என்பது ஒரு இந்த நாட்டிற்கு ரொம்ப ஆபத்தானது இந்த அச்ச கலந்த ஜனநாயகம் நீடிக்கும் என்றால் இது வந்து ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு போக்கை பார்க்கிறோம் இந்த நாடு ஜனநாயகத்தில் இருந்து இப்பொழுது சர்வதாரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது இந்த தேர்தலுடைய முடிவு என்பது சர்வதிகாரம் இல்லாமல் அது ஜனநாயகம் என்பதை முழுமையாக நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய வேண்டும் என்பதை பார்க்கின்றோம் இந்த தேர்தலை குறிப்பாக வந்து இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி சேர்த்துக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அரசு இந்த நாட்டில் வறுமையை அதிகரித்திருக்கிறது குறிப்பாக இந்த பன்னாட்டிற்கு இந்த நாடு தாழை வார்த்தப்பட்டிருக்கிறது இந்த நாட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது முழுமையாக கேள்விக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது தேர்தல் ஆணையம் என்பது அவருடைய தலையீடு என்பது முழுமையாக இருக்கிறது வாக்களிக்கக்கூடிய உரிமையிலும் கூட இன்னைக்கு முழுமையான தலையீட்டு காரணமாக இங்கு பல்வேறுபட்ட வாக்காளர்களும் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்தியாவில் நிலவிக் கொண்டிருக்கிறது இந்த சூழல் என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது தன்மை என்பது மிகவும் ஒரு குறைந்த ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த தேர்தல் என்பது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மனித நிறுவனத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு மோதலாக பார்க்கின்றோம் ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடமான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம் மத சார்பின்மைக்கும் மதவாதத்திற்குமான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம் பன்முகத் தன்மை என்பது முழுமையாக அளிக்கப்பட்டு ஒற்றத்தன்மைக்கான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம் பகுத்தறிவுக்கும் சனாதனத்துக்கும் உள்ள தேர்தலாக இதை பார்க்கின்றோம் ஏழைகளுக்கும் கார்பரேட்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது ஒரு போர் இந்த என்பது ஒரு போராக நாம் பார்க்கின்றோம் இந்த வகையில்தான் குடிமை சமூக அமைப்புகளான நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது இந்த வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பது குறிப்பாக இந்திய நாட்டுடைய அடிப்படை கோட்பாடுகளான ஜனநாயகம் மதச்சார்பின்மை சமூக நீதி சுதந்திரம் சகோதரத்துவம் கூட்டாட்சி தத்துவம் ஆகியவை பாரபட்சம் என்று செயல்படுத்துவதை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை எதிர்நோக்குகிறோம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் ஒரே தேச தேர்தல் என்று ஒரே நேரத்தில் தேர்தல் போன்ற ஒற்றவாதத்தை விடுத்து இந்த பலமுறும் நாட்டின் பன்முகத்தன்மை பாதிக்கப்படக்கூடிய நிலை நிறுத்தப்பட வேண்டும் என்கூடிய விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம் குறிப்பாக சட்டத்துக்கு புறம்பாக தாங்களே சட்டத்தை கையில் எடுத்து செயல்படும் மற்றும் சந்த் பரிவாரோட அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் குடிமக்கள் அமைப்பு சார்பாக அவைகளின் சட்டவிரோத செயல்கள் தீவிரவாத அமைப்புகளின் கிருமி திட்டமாக அறிவிக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்கின்றோம் அரசின் அனைத்து மேம்பட்ட அமைப்புகளிலும் இந்து ராஷ்டிரம் மற்றும் வகுப்பாதத்தை தூக்கு பிடிக்கும் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளை நியமிக்கும் பணி நீடிப்பு செய்யும் பதவியில் பதவி உயர்வு வழங்க வழங்கும் போக்கு உடனடியாக நிறுத்தப்படுவதோடு ஆளும் அரசின் மிலக்களுக்கு அஞ்சாவது செய்யப்படும் அமைப்புகள் மற்றும் அதிகாரிகளை பழிவாங்கும் போக்கு என்பது ஒன்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை உருவாக்கிறோம் குறிப்பாக சி என்ஆர்சி யூஏபிஏ சட்டங்களை என்ஐஏ அமைப்பு மற்றும் எஃப்சிஆர் திட்டங்கள் கைவிடப்பட்டு மக்களும் மக்கள் சார்ந்த அமைப்புகளும் சுதந்திரமாக செயல்பட வழிவகை செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் குறிப்பாக யுஏபிஐ சட்டத்தின் கீழ் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் தந்தை ஸ்டான் என்கூடிய ஒரு தன்னுடைய எண்பத்தி ஏழு வயதிலும் கூட வந்து அவர் அவர் ஒரு கொலை செய்யப்பட்டதையும் இந்த நாட்டில் பார்க்கின்றோம் இது போன்ற ஒரு சூழல் என்பது ஒரு அச்சம் ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருந்தது மாநில சுயாட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்டு கூட்டாட்சி தத்துவம் மதிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் மாநில அரசுகள் தங்கள் வளமைக்கான செயலில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் மாநில ஆளுநர்கள் பாரத ஆளாத மாநிலங்களில் ஒன்றிய அரசின் ஏஜெண்டாக செயல்படுவதையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினை செயல்பட விடாமல் தடுப்பதையும் லெட்ட அரசாங்கத்தை நடத்துவதையும் நிறுத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் முன்வைக்க வைக்கிறோம் நாட்டின் தேர்தல் ஆணையத்தின் தனித்துவமும் சுதந்திரமும் பறிக்கப்பட்டு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்து நியமிக்கும் சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியின் பங்கேற்பை நீக்கியது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையையும் நேர்மையான தேர்வு முறையையும் கேள்விக்குள்ளாக்கிறது எனவே இந்த திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் பி எம் நிதியை பெறுவதிலும் கையாள்வதிலும் செலவிடப்படுவதிலும் ஒரு வெளிப்படை தன்மை இல்லை அதை உருவாக்கி நடத்துவது பிரதமரும் அவருடைய அலுவலகமே இருந்த போதிலும் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் அதை கொண்டு வராது பல சந்தேகங்களை எழுப்புகின்றது எனவே பி எம் கேரிஸில் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் வாக்கு இயந்திரங்களின் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொள்ளும் நிலை உருவாகியுள்ள நிலையில் வாக்கு இயந்திரங்களுக்கு எதிராக வாக்கு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்தி நியாயமான தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் ஆர்ப்பாட்டத்தையும் நாட்டை காப்போம் சார்பாக நடத்துகின்றோம் பண்பின் அடிப்படையில் குடிமை சமூகம் மேலெடுக்கும் விமர்சனங்கள் வாதங்கள் ஆலோசனைகள் வெகுஜன மற்றும் மத்தியில் பகிரப்படும் கருத்துக்கள் ஆகியவற்றை கருத்துரிமை பேச்சுரிமை அடிப்படையில் அணுவதற்கு மாறாக அரசுக்கு எதிரான போக்காக பாவித்து அராஜக போக்கை கைவிட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் மதத்தின் பெயரால் மக்களை போக்கு பாசனையாக நிறுத்தப்படுவதோ சிறுபான்மையினர் சிறுன குழுக்கள் தலித்துகள் ஆதிவாசிகள் பெண்கள் விழுப்புலகை வாழ் மக்கள் ஆகியோரின் பாதுகாப்பும் வாழ்வும் வாழ்வாதாரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் காஷ்மீர் மற்றும் மணிப்பூர் போன்ற வடகிழக்கு பகுதிகளை மத இன அடிப்படையில் பழிவாங்கும் போக்குகள் நிறுத்தப்பட வேண்டும் எல்லா மொழிகளுக்கும் கலாச்சாரங்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் வகுப்பாத பிரச்சாரம் தடை செய்யப்பட்டு மதத்தின் பேரால் நடத்தப்படும் அனைத்து மோதல்கள் மற்றும் தாக்குதல்கள் உடனடியாக தேசிய ரோதி செயலாக அறிவிக்கப்பட்டு கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் சிறுபான்மையினர் மற்றும் அவரது வாழ்விடங்கள் வழிபாடு தளங்கள் கூட்டங்கள் பேரணிகள் போன்றவற்றை தடை செய்வது அல்லது ஒதுக்குவது போன்ற சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி கொண்டுவரப்பட்ட வழிபாட்டு இடங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக நடவடிக்கை கொண்டு வர வேண்டும் அச்சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியின் வழிபாட்டு இடங்கள் இருந்ததோ அதை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்பதை பதித்து நடவடிக்கை கொண்டு வர வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் பெண் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புக்கு எதிராக இந்துத்துவ அடிப்படைவாத கருத்தி அடிப்படையில் இயங்கும் ராம்சேனா பஜ்ரத் தல் போன்ற அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எல்லா நிலைகளிலும் ஐம்பது விழுக்காடு அளிக்கப்பட ஆவணம் செய்வதோடு தற்போது பாராளுமன்றத்தில் வரப்பட்டுள்ள பெண்களுக்கான முப்பத்து மூன்று இடஒதுக்கீடு தீர்மானமானது தள்ளி விடாமல் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை அனைத்து கட்சிகளுக்கும் முன்வைக்கின்றோம் பெயரால் நடத்தப்படும் வன்கொடுமைகள் ஆணவக் கொலைகள் தடுக்கப்பட வேண்டும் ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று முன்வைக்கின்றோம் பொருளாதாரத்தில் நலந்தோருக்கு குறிப்பாக உயிர் சாதனத்தை இடஒதுக்கீடு மற்றும் சலுகைகள் இந்த சமநிதிக்கு எதிரான கொள்கையை அரசு கைவிட வேண்டும் இந்திய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் உறுதி செய்ய வேண்டும் உச்ச நீதிமன்றங்களிலும் உயர் நீதிமன்றங்களிலும் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு நிலைநாட்ட வேண்டும் படிப்புக்கு ஏற்ற வாய்ப்பினை உருவாக்காமல் இளைஞர்களின் மனித வளத்தை வீணடிக்கும் அக்கடிமியல் திட்டம் மற்றும் குலக்கல்வியையும் குலத்தொழிலையும் நிலைநிறுத்தும் ஊக்கமைக்கும் விஸ்வகர்மா போஜன திட்டம் போன்றவற்றை கைவிட வேண்டும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான பெரும் வகை